மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்தை பாருங்கள், முப்பத்தி ஒன்பது வாசிங்க.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பிக் கொடு. உன்னோடு வழக்காடி ஒரு வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிறவனுக்கு உன் அங்கியையும் விட்டுவிடு. ஒருவன் உன்னை ஒரு மைல் தூரம் வல பலவந்தம் பண்ணினால் அவனோடு இரண்டு மைல் தூரம் போ. உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு, உன்னிடத்தில் கடன் வாங்க விரும்புகிறவனுக்கு முகங்கோணாதே.
போதும், இதோட அவர் நிறுத்துகிறார். இத ஒரு உதாரணத்துக்கு தான் அவர் பேசிட்டு வர்றாரு. நாம என்ன பண்ணக்கூடாது, ஒரு எழுத்தின்படி எடுத்துக்கொண்டு சடங்கு மாதிரி எடுத்துக்கொண்டு யாராவது ஒருத்தர் உங்களை வாங்கப்பா அந்த மளிகை கடை வரையும் போகலாம், இல்ல இயேசு கிறிஸ்து சொல்லிட்டாரு, அதுக்கப்புறம் ஒரு மளிகை கடை ரெண்டு மைல் தூரத்துல இருக்கு, அது வரையும் தான் நான் வருவேன்னு அப்படியே சேர்த்து இழுத்துட்டு போகக்கூடாது. அதுக்கெல்லாம் அவர் சொல்லல. சம்மதம் இல்லாம நாம என்ன பண்ணக்கூடாது, ஒரு சடங்கு மாதிரி இவைகளை ஃபாலோ பண்ணக்கூடாது. உன்னிடத்துல ஒருத்தர் கடன் வாங்க வராருன்னு சொன்னா முகம் கோணாதே. அவர் யாருன்னு பார்த்தா வீட்டுல என்ன பண்றாரு, இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி அடிச்சு தூங்கிக்கிட்டு இருக்கிறாரு. வீட்டுல மனைவி போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. மனைவி வேலைக்கு போயிட்டு வந்து ஏதோ ஒண்ணு அரிசிக்குன்னு ஒண்ணு வாங்கி ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருந்தா அதை திருடிட்டு ஓடிட்டு போய் தண்ணி அடிச்சிடுறாரு. இப்ப அவர் உங்ககிட்ட வர்றாரு, நீங்கள் பூரண சர்க்குணரா இருக்க விரும்புறீங்களா, எனக்கு கடன் கொடுங்க, உங்க பைபிளே போட்டிருக்கு. இல்லப்பா தரமாட்டேன். ஏய், கடன் கொடுக்கும்போது முகம் கூட கோணக்கூடாது, ஒழுங்கா பணத்தை எடுத்து கொடுத்துரு. கத்தியை காட்டி மிரட்டாத அளவுக்கு கேட்கிறாரு. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஐயோ பைபிள்ல போட்டிருக்கே, அப்ப என்ன பண்ணிடுவோம், எடுத்து கொடுத்துருவோம். இதை ஒரு சடங்கா ஃபாலோ பண்ண சொல்லி அவர் சொல்லல, அது ரொம்ப தப்பா போயிடும். அவர் சொல்லுகிறதெல்லாம் ரொம்ப எளிதான ஒண்ணு. ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்குதோ கிடைக்கலையோ ரொம்ப போட்டு சண்டை போட்டு அதை அடைய வேண்டும் என்று என்ன பண்ணாதீங்க, விரும்பாதீங்க. ரொம்ப அது நமக்கு தேவனால் வந்ததா இல்லையான்னு தெரியாமலே போய்விடும். சோ சில சமயங்களிலே விட்டுவிடவும் ஆயத்தமாக இருங்கள். பழைய ஏற்பாட்டுல ஒரு சம்பவத்தை தான் ஆண்டவர் இந்த சம்பவத்திற்கு இணையாக வைத்து பேசுகிறார். இவங்க போய் துறவை வெட்டுகிறார்கள், தண்ணீர் வருகிறது. உடனே பக்கத்துல இருந்து வர்றவங்க வாக்குவாதம் பண்ணுகிறார்கள், இது எங்க ஏரியா, எப்படி வந்து நீ எடுத்துக்கலாம்? ஓ அப்படியா? இவங்க என்ன செஞ்சாங்க, சரி போ, அடுத்த பக்கம் போயிட்டாங்க. ஏன்னா அந்த காலத்துல ஒரு துறவை வெட்டி தண்ணி கண்டுபிடிக்கிறதுங்கிறது அவ்வளவு எளிதான விஷயம் இல்லை. அந்த குரூப்புக்கு வேணா அது மிகப்பெரிய விஷயம். வா, தண்ணி வந்துருச்சு, இனி நாம எடுத்துக்கலாம். இப்படி ஒவ்வொரு இடமா போக போக இவங்க போய் வாக்குவாதம் பண்ணிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனா இவர் போயிட்டே இருக்கிறாரு. கடைசியா ஒரு இடத்துல போறாங்க, தண்ணீர் வருகிறது. அவங்க என்ன பண்ணல, அவங்களே விட்டுட்டாங்க. விட்டா இவங்க தண்ணி வெட்டிக்கிட்டே ஏகப்பட்ட தண்ணியை கண்டுபிடிச்சிருவாங்க போல் இருக்கு, இனி அந்த பக்கம் போக வேண்டாங்கன்னு நினைச்சாங்களா என்னமோ, அதோட என்ன பண்ணிட்டாங்க, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அந்த இடத்துக்கு அவங்க ஒரு பேர் வச்சாங்க, ரெகபோத்துங்கிற பேரை வைத்தார்கள். நாம் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், ரெகபோத் அப்படிங்கிற பேரை எல்லா இடத்துலையும் சும்மா வச்சுக்கிட்டோம். ஆனால் ஒரு விட்டு கொடுத்தல் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இல்லை. கர்த்தர் எங்களுக்கு இடம் உண்டாக்கினார்னு நம்ம அதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்து கொண்டிருப்போம். ஆனா உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, அது விட்டு கொடுத்தலில் கிடைத்த ஒன்று. எந்த ஒரு விஷயத்தை உங்களிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று உங்களுடைய உறவினர்களோ ஏதோ பெருசா போராடுறாங்களோ, எல்லாவற்றையும் நாம அப்படி அப்படி விட்டுவிட சொல்லி நம்ம சொல்லலை. ஆனால் அதற்கு ஒரு லிமிட் இருக்கு, ஒரு எல்லை இருக்கிறது. இல்லை, இதுக்கு மேலேயும் நான் போராடினால் என்னுடைய அடிப்படைக்கே என்ன பிரச்சனை ஆயிரும் என்று சொல்லும் பொழுது தயவு செய்து என்ன பண்ணிருங்க, விட்டுருங்க. சில சமயங்களை நம்ம விட்டு விட்டாதான் நல்லா இருப்போம். குரங்கு வந்து ஒரு கம்பிக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கு. இந்த குரங்குக்கு என்ன பண்றாங்க, ரெண்டு கையும் நீட்டுது, ரெண்டு கையிலையும் பொங்கலை வச்சு விட்டாங்க. கை நிறைய பொங்கலை நீட்டிக்கிட்டு இருந்த குரங்கு என்ன பண்ணுது, எடுக்க முடிய மாட்டேங்குது, மாட்டிக்கிச்சு. அதை விட்டுட்டா என்ன பண்ணிடலாம், கடைசி வரைக்கும் அதை விடவும் முடியல. இந்த குரங்குனால என்ன செய்ய முடியல, விடவும். ஆனா நமக்கு ஒரு அறிவு இருக்கு, இதை விட்டுட்டா விடுதலை கிடைக்குமே. ஆனா குரங்குக்கு அந்த விடுதலையை பற்றி பெரிய விஷயம் இல்ல. ஆனா அந்த கை நிறைய இருக்கிற பொங்கல் போயிருமே, பொங்கல் போயிருச்சுன்னா என்ன பண்ண முடியும்? ஆனா பொங்கலை விட எது முக்கியம்? எஸ், பொங்கலை விட விடுதலை முக்கியம். இப்ப யோசிங்க, ஆண்டவர் ஏன் விட்டு விட சொல்லுகிறாருன்னா, சில விஷயங்கள் நல்லதுதான், வந்தா நல்லதுதான், பொங்கல் கிடைச்சா நல்லா வயிற்றுக்கு நல்லா திருப்தியா இருக்கும். ஆனா பொங்கலை விட முக்கியம் உயிர், மன நிம்மதி, சமாதானம், சந்தோஷம். நீங்கள் நானும் ஒரு விஷயத்தை போட்டு போராடிக்கிட்டு இருக்கிறோம். அதனால உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய மனது எல்லாம் வீணாய் போய் கொண்டிருக்கிறது. உங்கள் உடம்பே அங்க வீக்கா போச்சு, மனசுல சந்தோஷம் இல்லை. யாரோ எப்பயோ ஏமாத்தி இருக்கிறார்கள், அதை புடிச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறான், விட்டு விட முடியல. உங்கள் பணத்தை ஏமாற்றி இருக்கிறாங்க, அதிலே மனது போய்கொண்டிருக்கிறது, விட்டு விட முடியவில்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், அதை விட்டுட்டா உனக்கு சுதந்திரம் கிடைக்கும் என்று சொல்லுகிறார். நாம அது வந்தாதான் எனக்கு சுதந்திரம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம், அது கிடைச்சாதான் எனக்கு சந்தோஷம் என்று நினைக்கிறோம். இல்லை, சாத்தான் நம்ம ஏமாற்றி கொண்டிருக்கிறான். எப்படி அந்த குரங்குக்கு பொங்கலை கொடுத்து ஏமாற்றி கொண்டிருக்கிறானோ, சாத்தான் நம்ம ஏமாற்றி கொண்டிருக்கிறான். சில விஷயங்களை விட்டு விட்டா உங்க வாழ்க்கையில சமாதானம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். எனக்கு ஒரு சகோதரன் கூப்பிட்டு, என் மனைவிக்கு நான் செய்யாத நன்மைகளே இல்லைங்க, மிகவும் ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்தாங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க நல்லாவே சாப்பிட்றாங்க. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க நல்ல உடை உடுத்துனாங்க, நல்லா அவங்களுக்கு நகையெல்லாம் வாங்கி கொடுத்தேன். கடைசியில் அவங்கள படிக்க வச்சேன். கவர்மெண்ட் வேலை வந்துச்சு. என்னைய விட்டுட்டு கூட வேலை பார்க்குற ஒருத்தரோட போயிட்டாங்க. இவருக்கு எப்படி இருக்குன்னா, கொலை செய்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். ஏன்னா பொதுவாக எல்லா மனிதனுக்கும் அப்படித்தானே இருக்கும். என் கூட இருந்து வளர்ந்து நானே எல்லாத்தையும் உருவாக்கி இருக்கிறேன், எல்லாம் பண்ணிட்டு கடைசியில் ஒரு துளி அளவு கூட நன்றி உணர்வு இல்லாம என்னை விட்டுட்டு போயிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கொலை செய்து விடலாம் என்கிற அளவுக்கு அவர் வந்து மனதுக்குள்ள ஒரு கோபத்தோடும் ஆங்காரத்தோடும் இருக்கிறார். அவருடைய மென்டல் கண்டிஷன் மாறி போச்சு. அவங்க வீட்டில் என் நம்பரை கொடுத்து அவர்கிட்ட பேசுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவர் அவர் வாழ்க்கையில நம்பிக்கையே இல்லை. அவர் ஏனோ தானோன்னு அப்படி பேசுறாரு. அவர் வாழ்க்கையை வெறுத்துட்டாரு. இந்த ஒரு சம்பவம், அந்த துரோகம் என்பது அவரால் நிம்மதியா இருக்க முடியல. குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிட்டாரு, கஞ்சா பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறாரு. இது இல்லைன்னா செத்து போயிருவோங்கிற நிலைமைக்கு வந்துட்டாரு. அவங்க அப்பா அம்மா இவர் மேல அந்த நம்பிக்கையை விட்டுட்டாங்க. பையன் அவ்வளவுதான், நம்ம கை விட்டு போயிட்டான். இவர் பார்த்து கொண்டிருந்த மிகப்பெரிய அந்த பிஸ்னஸ் ஜீரோவாய் மாறிவிட்டது. கூட இருந்த நண்பர்களிடத்துல கடன் வாங்க ஆரம்பிக்கிறாரு. கடைசியில கடனை கொடுக்க முடியல. நண்பர்கள் பேசுறதே இல்லை. யாராவது ஒருத்தவங்க இவங்க வீட்டுக்கு வந்தா இவருக்கு சாப்பாடு கிடைக்குது. இவர் ஆகான்னு இருந்துகிட்டு இருந்தவர் இப்படி இந்த நிலைமைக்கு வந்துட்டார். இப்ப இவருடைய தவறு என்ன? அந்த மனைவி விட்டுட்டு போனது யார் தவறுன்னு கேட்கல. ஆனா இவர் ஒரு தவறு செய்து கொண்டிருக்கிறார். அந்த துரோகம் அப்படிங்கிற அந்த பொங்கலை இவர் என்ன பண்ணிக்கிட்டாரு? பிடிச்சுக்கிட்டாரு. அவ்வளவுதான், சிம்பிள். அது கஷ்டம்தான், மன்னிக்க முடியாததுதான், அதை ஏற்றுக்கொள்ள முடியாததுதான். ஆனா இவர் மனது எப்ப அந்த இடத்துல சரியாகும்னு இவர் நினைச்சுக்கிறாருன்னா, ஒண்ணு அந்த மனைவி சாகணும், இல்ல அங்க போய் அவங்க கெட்டு போகணும், ஏதோ ஒண்ணு அவங்களுக்கு ஆபத்து நடக்கணும். நெகட்டிவா நடந்துச்சுன்னா இவருக்கு என்ன வந்துடும்? ஒரு உள்ள ஒரு சமாதானம் வந்துடும், ஒரு சந்தோஷம் வந்துடும். அந்த மாதிரி ஏதாவது நடக்காதா? அதுவே நடக்காவிட்டால் இவர் என்ன நம்புறாரு? கடவுள்னு ஒருத்தர் கிடையவே கிடையாதுங்கிற ரெண்டுக்கு வந்துட்டார். இந்த அளவுக்கு ஒரு பெண் துரோகம் பண்ணி இருக்கிறாள், எதுவுமே நடக்கல, அப்ப கடவுள்னு ஒருத்தர் ஏன் இருக்கிறாரு? அப்ப ஒவ்வொரு மனிதனுடைய இருதயத்திலும் ஏதோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை, சம்பவத்தை சாத்தானானவனோ அல்லது எதேச்சையாகவோ இது மாதிரி ஒன்று உருவாகும் பொழுது அவங்களுடைய டோட்டல் லைஃபே மாறி விடுகிறது. இதை எப்படி நீங்க சரி பண்ணுவீங்க? ஈஸியா நம்ம சொல்லலாம், அந்த துரோகத்தை மறந்து விடுங்கள்னு நம்ம சொல்லலாம். ஆனா அது நமக்கு வந்தாதான் அதனுடைய இது தெரியும். எந்த மனுஷனும் அவ்வளவு எளிதா என்ன செய்வதில்லை, அதை செய்ய முடியாது. இது அவர்களாகவே இதை உணரணும். என்னுடைய கண்டிஷன் மாறிக்கிட்டு இருக்கு, என் லைஃப் மாறிக்கிட்டு இருக்கு, இந்த ஒரு சம்பவம் என்னை அழித்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம பிராக்டிக்கலா உட்காந்து சிந்திக்கணும். விட்டு விடுதல்ங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமான ஒண்ணு பாத்தீங்களா? அதை நம்ம ரொம்ப எளிதா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அது எங்க இருந்து நம்ம ஆரம்பிக்கணும்னா, சின்ன பிள்ளைகள் ரெண்டு சாக்லேட் வச்சிருந்து ஒரு சாக்லேட்டை கொடுத்து அங்க விட்டு விடுதல் பிராக்டிஸ் அங்க ஆரம்பிச்சிடணும். சர்வசாதாரணமா விட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னா ஆண்டவர் அதனாலதான் சொல்லுகிறார், ரெண்டே ரெண்டு அங்கி தான் இருக்கா, ஒண்ணுதான் இருக்கா, அதையும் விட்டு விடுவதற்கு ஆயத்தமா இரு. ஏன்னா அது பின்னாடி பல விஷயங்களை விட்டு விட உனக்கு உதவியா இருக்கும். ஒரு சின்ன சாக்லேட்டையே விட்டு கொடுக்க முடியாதவர் ஒரு மனிதன் தனக்கு விரோதமாய் செய்த துரோகத்தை எப்படி விட்டு கொடுக்க முடியும்? வாய்ப்பே இல்லை. இந்த உலகம் முழுவதும் துரோகிகளால் நிறைந்திருக்கிறது. நல்லா தெரிஞ்சுக்குங்க. அவர்களை நீங்கள் நானும் மாத்த முடியாது. இந்த உலகம் முழுவதும் துரோகிகளால் நிறைந்திருக்கிறது, பாவிகளால் நிறைந்திருக்கிறது, திருடர்களால் நிறைந்திருக்கிறது. இவர்களால் நாம் பாதிக்கப்படாமல் இருக்கவே முடியாது. கண்டிப்பாக இந்த உலகத்துல கிருமிகள் இருக்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அதே அளவு பாவமுள்ள மனிதர்கள் இருக்கிறது அந்த அளவுக்கு உண்மை. ஏதோ ஒரு வகையில ஒரு வழியில நீங்கள் நானும் என்ன செய்யப்பட்டிருப்போம்? பாதிக்கப்பட்டிருப்போம். சாக்கடையை இது நாள் வரைக்கும் நான் டச் பண்ணதே இல்லைன்னு யாராவது இங்க இருக்கிறவங்க சொல்லுங்க பார்க்கலாம். சாக்கடையை லைட்டா கூட நான் டச் பண்ணல, தெரியாம கூட டச் பண்ணல நரகலான எதையும் நான் தெரியாம கூட டச் பண்ணவே இல்லைன்னு யாராவது இங்க இருக்கிறோமா? ஒருவேளை எங்கேயாவது இருக்கலாம். ஆனால் மேக்சிமம் யாரோ ஒரு நேரம் ஏதோ ஒரு இடத்துல என்ன பண்ணியிருப்போம். ஆ சிறு பிள்ளையில எனக்கு வாங்கி குடிக்கலாம் காசு கொடுப்பாங்க. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து பைசா, ஐம்பது பைசாங்கிறது ரிச் பீப்புள் கிடைக்கிற காசு. அது எனக்கு ஒரு நாள் ஐம்பது காசு கிடைஞ்சது. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நமக்கு வந்து ரெஸ்ட் ரூமுக்கு அந்த ஒரு கேப் விடுவாங்க, காலையில் பத்தரை மணிக்கோ பதினோரு மணிக்கோ. நம்ம கையில் ஐம்பது காசு இருந்துட்டா போதும், உங்கள் பக்கத்தில் ஒரு பத்து இருபது பேர் நின்றுட்டு இருப்பானுங்க. ம் அப்படி பெல் அடிச்சுன்னா தெரிச்சு ஓடி வர்றோம் நாங்கள் எல்லாம். நான் தான் முன்னாடி ஓடி வர்றேன். அப்படி பாட்டி பார்த்தீங்கன்னா அந்த சாக்கடை பக்கத்தில் எல்லாத்தையும் வித்துக்கிட்டு இருக்கோம். அது அப்படி வாங்கிட்டு ஓடி வந்துக்கிட்டு இருக்கேன்னு திடீர்னு ஒரு கல்லு தடிக்கு நான் விழுந்து அந்த ஐம்பது காசு போய் அப்படியே சாக்கடையில் விழுந்துருச்சு. ஒரு பையன் கூட யோசிக்கவே இல்லை, எல்லாம் சாக்கடைக்குள்ளே தான் இருந்தானுங்க. நான் எந்திரிச்சு பார்க்கறதுக்குள்ள எல்லாம் உள்ள இருக்கிறானே அப்படின்னு சாக்கடையெல்லாம் கண்ணுக்கு தெரியல. கடைசியில் அதை எடுத்து கழுவாம கூட வாங்கி சாப்பிட்டேன், அது வேற விஷயம். ஆமா, நம்ம லைஃப்ல இந்த மாதிரி விஷயங்களை டச் பண்ணியிருப்போம். சில இடங்கள்ல அது நமக்கு அசிங்கத்தை கொண்டு வரும். ஆனாலும் சில விஷயங்களை தட்டி விட்டுட்டு போயிடுவோம். ஒரு முறை பைபிள் காலேஜில் நான் படித்து கொண்டிருக்கும் போது காலையில் உப்புமா கெட்டு போன ஒரு ரவை பாக்கெட், அது தெரியாம போட்டாங்க. எட்நூறு பேருக்கு சமைச்சிட்டாங்க. அந்த ரவை முழுவதுமாகவே புழுவு. ஆனா அந்த புழுவினுடைய தன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா ரவை மாதிரியே இருந்துச்சு, கண்டே பிடிக்க முடியாது, ரவை மாதிரியே இருக்கு. நாங்க டேஸ்டா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். எட்நூறு பேர் உட்காந்து நாங்க அப்படியே எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். ஒரு சர்டன் குரூப் கண்டுபிடிச்சிட்டாங்க, புழு இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க, எந்திரிச்சிட்டாங்க. நாங்க பாதி சாப்பிட்டுட்டு இருக்கும் போது எங்களுக்கு விஷயம் தெரிய வருது, ஐயோ இதையா சாப்பிட்டோம் அப்படின்னு. ஆனா அதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஒண்ணுமே தெரியல, அவ்வளோ டேஸ்டா தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதான் வெந்து போச்சே, அது நான்வெஜ் மாதிரி ஆயிருச்சு. அப்புறம் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி பெரிய பிரச்சனையே, அது வேற விஷயம். ஆனா அந்த புழுவெல்லாம் இப்ப செமிச்சிருச்சு நல்லா. இந்த மாதிரி பல அசிங்கங்களையும் புழுக்களையும் கூட நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ என்ன பண்ணிட்டு இருப்போம், சாப்பிட்டுருப்போம். சாக்கடையில கையை வச்சிருப்போம், தெரியாம நரகல்ல ஏதாவது கையை வச்சிருப்போம், என்னென்னமோ பண்ணி இருப்போம். இந்த உலகத்துல யாருமே இந்த மாதிரி துரோகியவே நான் பார்க்கல, யாரையுமே என்னை ஏமாத்தல, என்கிட்ட எதுவுமே திருடல, அல்லது நான் பாதிக்கப்படவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய வெகு சிலர். நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவர்களை நீங்க சரி செய்ய முடியாது. அதற்கு பிரதிபலனாக எதுவும் வந்து நமக்கு கிடைக்காமல் கூட போயிருக்கலாம், நஷ்டப்பட்டு இருக்கலாம். ஆனால் இதுல இருந்து எல்லாம் தப்பிக்கிறதுக்கு தான் ஆண்டவர் நமக்கு ஒரு வழியை வைத்திருக்கிறார். என்ன செய்யுங்க? விட்டு விடுங்க. கையை ஜஸ்ட் என்ன செய்யுங்க, விட்டுருங்க. அந்த பொங்கல் நமக்கு வேண்டாம், அந்த பிரசாதம் நமக்கு வேண்டாம். எது தேவை? விடுதலை தேவை. Freedom is very very important. நீங்க இழந்தது ஒருவேளை ஒரு லட்சமா இருக்கலாம், பத்து லட்சமா இருக்கலாம், ஏன் ஐம்பது லட்சமாய் கூட இருக்கலாம். ஆனால் உங்களுடைய விடுதலையை கம்பேர் பண்ணும் பொழுது, உங்க சுதந்திரத்தை கம்பேர் பண்ணும்போது this is nothing. போய் பாருங்க, ஒரு ஆயுள் கைதி தண்டனை பெற்றிருக்கக்கூடிய ஒருத்தர், ஒரு தூக்கு தண்டனை பெற்றிருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட போய் பாருங்க, அவருடைய சமூகத்துல போய் கேளுங்க, ஐம்பது லட்சம் இருக்கு, தூக்கு தண்டனைக்கு போற, இது ரெண்டுல உனக்கு எதுப்பா வேணும்னு கேட்டா ஃப்ரீடத்தை தான் அவங்க கேட்பாங்க. ஏன்னா ஃப்ரீடம்ங்கிறதுக்கு விலைமதிப்பற்றது அது. முதன் முதலாக தூக்கு தண்டனை கைதிகளுக்கெல்லாம் இரக்கம் காண்பித்து அவர்கள் ஆயுள் தண்டனை கைதியா மாத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வந்தது. அந்த அறிக்கை வர்ற சமயத்துல ஒருத்தர் தூக்கு தண்டனைக்காக அவர் போறாரு மேல. அவர் எத்தனையோ இடத்துல கீழ்கோர்ட்ல அப்பீல் பண்ண முடியல, மேல போனாரு, மேல் முடியல, எல்லாம் மாறிடுச்சு, எல்லாமே இவருக்கு பாதகமாய் தீர்ப்பு வந்து விட்டது. கடைசி வேற வழியே இல்லை, மன்னிப்பு கடிதம் போடுறாரு, அதுவும் நிராகரிக்கப்பட்டு விட்டது. இப்ப தூக்கு தண்டனைக்கு அடுத்து ரெண்டு மூணு நாள்ல இவர் தூக்கு. அவருடைய மனநிலைமை எப்படி இருக்குன்னு யோசித்து பாருங்க. அவ்வளவுதான், முடிஞ்சாரு. அவர் தூக்குக்கு போடுறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி திடீரென்று புதிதாக ஒரு சட்டம் இயற்றப்படுகிறது. காந்தியடிகள் சம்திங் ஏதோ ஒரு பிறந்த நாள் ஏதோ சம்திங், அப்போ ஒரு சட்டம் இயற்றுகிறார்கள். இதனால தூக்கு தண்டனை கைதிகள் எல்லாம் ஆயுள் தண்டனை கைதியாக குறைக்கப்படுவார்கள்னு உடனே அவர் மனசு எப்படி இருந்திருக்கும்? இத்தனைக்கும் தண்டனை இருக்கு, ஆனா ஒரு தண்டனை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. தூக்கு தண்டனைங்கிறது எங்க வந்துட்டாங்க? ஆயுள். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதை அனுபவித்தவர் சீவலப்பேரி பாண்டி. அவர் கதையெல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க, சினிமாக்கள் எல்லாம் வந்திருக்கிறது. அவருக்கு தான் இது முத முத நடந்தது. அதுக்கப்புறம் அங்கிருந்து தப்பிச்சிட்டாரு. நிறைய இடங்கள்ல போய் திருடினாரு, பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் வந்துச்சு. அது ஒரு நடந்த ஒரு வரலாறு, நீங்க போய் பாருங்க. ஆனா இந்த சம்பவத்தை கொஞ்சம் நல்லா யோசித்து பாருங்க. உங்களுக்கு விடுதலை முக்கியம், உயிர் அதை விட முக்கியம். ஆகவே விட்டு விடுங்கள். உங்கள் மனைவி துரோகம் பண்ணியிருந்தாலும், கணவன் துரோகம் பண்ணியிருந்தாலும், பிள்ளைகள் துரோகம் பண்ணியிருந்தாலும் அதை என்ன செஞ்சிருங்க? லீவ் it, விட்டு விடுங்கள். ஆகவேதான் கர்த்தர் பல இடத்துல சொல்லுகிறார், பழி வாங்குதல் எனக்குரியது. யாரை எப்படி எப்பொழுது பழி வாங்க வேண்டும் என்று எனக்கு தெரியும், மன்னிக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். அதை என்னுடைய கரத்திலே விட்டு விடுங்கள். நீங்கள் மனதிலிருந்து அதை எடுத்து போட்டு விடுங்கள். ஏன்னா நீங்க நல்லா இருக்கணும். ஆண்டவர் நீங்க நல்லா இருக்கணும்னு விரும்புறாரு, சமாதானமா வாழணும்னு விரும்புறாரு. உங்களுடைய இருதய கதவுல யாரையும் பூட்டி வைக்க வேண்டாம், யாருடைய துரோகத்தையும் பூட்டி வைக்க வேண்டாம். எல்லாத்தையும் தூக்கி அப்புறப்படுத்துங்க.